உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் முதல் வாரம் செவ்வாய் நாள் 14/01/2025. முதல் வாசகம் எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமடல் இயல் 2 இறைவாக்கியங்கள் 5 முதல் 12 முடிய. இந்த எபிரேயருக்கு எழுதிய திருமடல் நம்முடைய பார்வைக்கு இரு கருத்துக்களை முன்வைக்கிறது. ஒன்று, படைப்பின் சிகரம். இரண்டு, அவரது சகோதரர்கள். ஒளி உண்டாகுக, விண்ணும் மண்ணும் பிரியட்டும் என்ற ஆணையால் பல்வேறு படைப்புகளுக்கு உருவும் உயிரும் கொடுத்தார் இறைவன். ஆனால் படைப்பின் கொடுமுடியாகிய மனிதனை படைக்க ஆலோசனை நடத்தினார். அவனை தன் சாயலாக படைத்தார். அனைத்தின் மீதும் அதிகாரம் அளித்தார். அவர்கள் கடல் மீன்களையும் வானத்து பறவைகளையும் கால்நடைகளையும் மண்ணுலக முழுவதையும் நிலத்தில் ஊர்வன யாவற்றையும் ஆளட்டும் என்றார். தொடக்க நூல் 1. ஆள பிறந்த மனிதன் நாளடைவில் அனைத்திற்கும் அடிமையானான். கோபுரத்தில் இருந்தவன் குப்பை மேட்டில் கிடந்தான். இவன் மீண்டும் தெய்வ நிலைக்கு உயர்த்தப்பட்டதை உய்த்துணர செய்வதே இன்றைய வாசகம். முதல் கருத்து, படைப்பின் சிகரம். 8ஆம் திருப்பாடல் மனிதனின் மாண்பை பாடுகின்றது. அவன் வானத்தூதரிலும் ஏன் கடவுளினும் சிறிது தாழ்ந்தவனாக மட்டுமே படைக்கப்பட்டுள்ளான். மாண்பும் பெருமையும் அவனது முடி. அனைத்தின் மீதும் அவனுக்கு அதிகாரம் அளிக்கப்பட்டுள்ளது. இறைவன் அனைத்தையும் அவனுக்கு கீழ்ப்படுத்தியுள்ளார். எனவே தான் மனிதன் ஒரு பொருளன்று, விலை மதிப்பற்ற ஓர் ஆள் என்றார்.
12:16. எனினும் தன் படைப்பாளரை மறந்து படைப்புகளில் தன் மனதை பறிகொடுக்கிறான் மனிதன். அழிவில்லா கடவுளை வழிபடுவதற்கு பதிலாக அழிந்து போகும் மனிதனைப் போலவும் பறப்பன நடப்பன ஊர்வன ஆகியவற்றைப் போலவும் உள்ள உருவங்களை வழிபட்டனர். ரோமையர் 1:23. இயற்கை சக்திகளை ஆராய்ந்து அவற்றை கட்டுப்படுத்தி ஆக்க வேலைகளுக்கு பயன்படுத்த வேண்டிய மனிதன் மிருகமாகிறான். அவனது மாண்பு மறைகின்றது. காற்றையும் கடலையும் கட்டுப்படுத்த அறிந்துள்ள மனிதனுக்கு தன்னையே கட்டுப்படுத்திக் கொள்ள தெரியவில்லை. பல்வேறு தீய தூண்டுதலுக்கு அடிமையாகி தவிக்கிறான். அனைத்தையும் ஆள வேண்டிய நான் மண்ணுக்கும் பெண்ணுக்கும் அடிமையாகிவிட்டேனா? மாண்புமிக்க மனிதனை நான் எப்படி மதிக்கின்றேன்? ஏழையையும் தாழ்த்தப்பட்டோரையும் மனித அபிமானத்துடன் ஏற்கும் மனித பண்பு எனக்கு உண்டா? அவரது சகோதரர்கள். முதல் ஆதாம் எப்படி வானத்தூதர்களிலும் சற்று கீழாக எண்ணப்பட்டாரோ அப்படியே கிறிஸ்துவும் மனு உரு எடுத்தாலும் பாவியின் வேடம் பூண்டாலும் அடிமை போல் கழுமரத்தில் உயிர் நீத்தாலும் வானக தூதரை விட தாழ்ந்தவராக கருதப்பட்டார். ஆனால் இவர் பொருட்டு இறந்ததால் மகிமையும் மாட்சியும் இவருக்கு முடியென சூட்டப்பட்டது. 9. தனது பாடுகளிலும் மகிமையிலும் நம்மையும் பங்கு கொள்ள அழைக்கிறார். மனித இனத்தின் ஓர் உறுப்பினராகி தான் கொண்டு வந்த தெய்வீக வாழ்வை நம்முடன் பகிர்ந்து கொள்வதால் நாம் அனைவரும் அவரது சகோதரர்கள் ஆகிறோம். நம்மை தன் சகோதரர்கள் என்று அழைப்பதில் அவர் வெட்கப்படவில்லை. என் சகோதரர்களிடமும் சென்று அவர்களிடம் என் தந்தையும் உங்கள் தந்தையும் என் கடவுளும் உங்கள் கடவுளுமானவரிடம் செல்ல இருக்கிறேன் என சொல் என்கிறார். யோவான் 20:17. இயேசு கடவுளின் மகனானதால் நீ என் சகோதரன் என்று அழைக்கப்படுவதில் நான் பூரிப்படைகின்றேனா? அப்படியே உலகறிய என் ஆண்டவர் என் மூத்த சகோதரனாக ஏற்றுக்கொள்கிறேனா? அல்லது அவர் பெயர் சொன்னால் துன்பங்கள் என்னை தொடர்ந்து வரலாம் அல்லது பெற்றுள்ள சலுகைகளும் பறிபோகலாம் என்று அஞ்சுகிறேனா?
இரண்டாம் வாசகம், நற்செய்தி திருத்தூதர் மார்க்கு இயல் 1, இறை வாக்கியங்கள் 21 முதல் 28 முடிய. இன்றைய வாசகம் இரண்டு கருத்துக்களை மார்க்கு நற்செய்தியாளர் நம்முன் படைக்கிறார். ஒன்று, அதிகாரம் உள்ளவராக போதித்தார். இரண்டு, இயேசுவின் விடுதலை பணி தொடர்கிறது. நீருக்கும் நெருப்புக்கும் ஒளிக்கும் இருளுக்கும் தீராத போராட்டம். இறுதியில் நீர் நெருப்பை அணைக்கிறது, ஒளி இருளை வெல்லுகிறது. அப்படியே இறைவனை எதிர்க்கும் சாத்தான் இறுதியில் அழிந்தொழிகிறான். இயேசு பேயை அதிகாரத்துடன் அடக்கி வைத்த நிகழ்ச்சியே இன்றைய நற்செய்தி. ஒன்று, அதிகாரம் உள்ளவராக போதித்தார். நன்கு பயிற்சி பெற்ற எத்தனையோ மறைநூல் அறிஞர்கள் மோசேயின் சட்டத்தை வாசித்து விளக்கம் தந்தனர். ஆனால் அவர்கள் பிற அறிஞர்கள் மூதுரையை ஆதாரமாக வைத்தே போதித்தனர். ராபி, அதாவது போதகர் என அழைக்கப்பட உரிமை பெறும் 40 வயதை இன்னும் அடையாத இயேசுவோ தனி அதிகாரத்தோடு போதிக்கிறார். ஏனெனில் தந்தை தனக்கு கொடுத்துள்ள அதிகாரத்தை உணர்ந்திருந்தார். திருமுழுக்கில் ஆவியால் அருள் பொழிவு செய்யப்பட்டார். ஏனெனில் தந்தை தன்னில் செயல்படுவதை உணர்ந்தவராய் தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றும் உறுதியோடு போதித்தார். அவரில் அதிகாரம், வல்லமை விளங்கியது. தந்தையின் பிரசன்னமும் ஆற்றலும் அவரில் வெளிப்பட்டது. அதிகாரத்தோடு போதிப்பது என்பது இறைவனை நம்மில் செயல்பட செய்வதாகிறது. இறைவார்த்தையின் தொண்டர்களாக வாழ்ந்து இறைவாக்கின் சக்தி நம்மில் வெளிப்படும்படி நம்மை கையளிப்பதாகும். இரண்டாம் கருத்து, பேய் பிடித்தவனை குணமாக்குதல். இயேசு ஆற்றிய அருங்குறிகளை மார்க் நற்செய்தியாளர் தம் நற்செய்தியின் முதல் முதல் எடுத்து கூறுகிறார். அவர் போதித்துக் கொண்டிருந்த போது அசுத்த ஆவி ஏறிய ஒருவன் அலறுகிறான். அக்காலத்தில் மக்களை பிடித்த பலவித பிணிகளுக்கும் அசுத்த ஆவியே காரணம் என நம்பினார். தேவ வல்லமை உள்ளவரே அசுத்த ஆவியை அடக்கி வைக்கவும் விரட்டியடிக்கவும் முடியும் என்று நம்பினார். இங்கு பேய் மீது வெற்றி கொண்டதால் இயேசு மெஸ்ஸியாவென கடவுளின் குமாரன் என ஏற்றுக்கொள்ளப்படுகிறார்.
ஊரையும் பெயரையும் சொல்லி அழைத்தால் ஒருவித மாயசக்தி கிட்டும் என்பது மூட நம்பிக்கை. இதற்கொப்ப நாசரேத்தூர் இயேசுவே என கூறி அவரது சக்தியை குறைக்க பார்க்கிறது பேய். ஆனால் அதன் தந்திரம் பலிக்கவில்லை. இயேசு ஒரே வார்த்தையால் அதன் கொட்டத்தை அடக்குகிறார். மெஸ்ஸியா கொணரும் இறை ஆட்சிக்கு பேய் ஓட்டும் ஆற்றல் ஓர் அடையாளம். ஆண்டவரின் அற்புதங்களையும் கண்டு மக்கள் வியப்படைந்தனர். அவரை புகழ்ந்தவர்களும் உண்டு. எனினும் பேயோட்டும் இந்த அருங்குறியின் அடிப்படையில் அவரை ஆண்டவராக நம்பி ஏற்றுக்கொண்டவர் சிலரே. நற்செய்தியில் நாம் படிக்கும் புதுமைகள் இறை இயேசுவின் தனித்தன்மையை அறிந்து அவரில் நம்பிக்கை கொள்ள துணை புரிகின்றனவா? மூன்றாம் கருத்து, இயேசுவின் விடுதலை பணி தொடர்கிறதா? இயேசு அளித்த அரிய வரத்துடன் இன்று மக்களை பிடித்துள்ள பலவித பேய்களை ஓட்டுவதற்கு திரு அவை அழைக்கப்படுகிறது. நமது பலம் மனித அடிப்படையில் அன்று, இயேசுவில் கொண்டுள்ள சக்தியாக இருக்க வேண்டும். உண்மையான அதிகாரம், வல்லமை கடவுளுக்கு நம்மை அர்ப்பணிப்பதில் தான் அடங்கியுள்ளது. வல்லமை என்பது நம்மில் இருக்கும் இறைவனின் ஆற்றலை நம்மில் விளங்க செய்வது. தீய சக்திகளை கண்டு இறையரசின் தொண்டர்கள் அஞ்ச வேண்டியதில்லை. இன்று மக்களை பிடித்துள்ள அநீத அமைப்புகளை திரு அவையை ஓட்ட வேண்டிய பேய் சக்திகள். இந்த தீய சக்தியை திரு அவை இனம் கண்டு கொள்கிறதா? அவைகளை இடித்துரைக்கவும் அடித்து விரட்டவும் அவைகளை கண்டு மிரளாதிருக்கவும் ஆவி அளிக்கும் வல்லமையை உணர்கிறதா? இயேசுவின் சொல்லும் செயலும் வல்லமை மிக்கவையாய் விளங்கின. ஏனெனில் அவர் தந்தையை மட்டுமே சார்ந்திருந்தார். நாமும் விடுதலை பணிக்காக அழைக்கப்பட்டுள்ளோம். தீய சக்திகளை கண்டு அஞ்சுகின்றோமா? நாம் அஞ்சினால் நம்மில் இருக்கும் ஆவியின் வல்லமையை இன்னும் உணர்ந்தறியாதிருக்கிறோம் என்பதைத்தானே பொருள். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.